அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். என்னப்பா அப்படி சிரித்த முகத்தோடு ஒன்று சொல்கிறேன்னு கேட்டால், நிஜமாலுமே ஒரு சிரிக்கிற மாதிரி சுவாரஸ்யமான சம்பவம் அன்றைக்கி வந்து நடந்திருக்குங்க வாழ்க்கையில். அது என்னென்னா, நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடைத்தேர்தலில் பல்வேறு தரப்பட்ட கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் போட்டிடுறாங்க. அது உங்களோட ஜனநாயக உரிமை போட்டிடுறாங்க. ஒரு யூடியூபர் ஒருத்தர் தேர்தலில் கலந்துக்கிறார் அப்படிங்க. யூடியூபர் தேர்தலில் கலந்துக்கிறாரு. அப்போ கொஞ்சம் குஜாலா இருக்குமே, தேர்தல் கண்டென்ட் நிறையா போடுவாங்களேன்னு பார்த்தா, ஆமாங்க கலந்துக்கிறாப்புல. தமிழா தமிழா பாண்டியன் அப்படின்னு சொன்னால் தெரியாது இல்லையா? திருமாவளவன் உலகத்தில் ஒரு முந்நூறு நாடுகளுக்கு போயிருக்காருங்க அப்படின்னு அடிச்சு விடுவார் இல்லையா, அவர் தான். உலகத்தில் எத்தனை நாடு இருக்குன்னு தெரியாமல் எல்லாம் எக்ஸ்ட்ரா அடிச்சு விடுவார்ல, அவர் தான். எல்லாமே பக்கத்தில் வந்து பார்த்த மாதிரியே கதை எழுதுவார் இல்லையா, அவர் தான். விஷால் வந்து அவரோட பட ப்ரொமோஷனுக்காக பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் படம் வருது, அந்த படம் வந்து ஓடாமல் போயிருமோ அப்படிங்க காட்டி இப்படி கொஞ்சம் சிவரிங்கார மாதிரி உள்ள நடித்து பில்டப் கொடுத்து மக்களை தன் வசம் அட்ராக்ட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டு கலெக்ஷன் எடுத்துட்டாப்புல. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். படத்துக்காக ப்ரீ ப்ரொமோஷனுக்கு என்ன வேணாலும் சித்து வேலை பண்ணுவாங்க பண்ணுவாங்க. விஷால் ஒரு ரெண்டு நாலு நாளைக்கு முன்னாடி ஆக்டிங்கை போட்டாப்புல. இதை வச்சு நம்மளால் கம்பு சுத்துற கதையெல்லாம் எழுதி அவருக்கு அப்படிங்க இப்படிங்கெல்லாம் பேசி யூடியூப்பில் பேசி சம்பாரிச்சு விட்டாப்புல அந்த தமிழா தமிழா பாண்டிய. இந்த மாதிரிக்க யூடியூப்பில் என்னத்தையாவது வாய்க்கு வந்ததை அடித்து எல்லா சேனல்கள்ட்டையும் பேமெண்ட் வாங்கி பேசக்கூடிய பெய்டு மவுத்து தான் இந்த தமிழா தமிழா. இந்த தமிழா தமிழா பாண்டியை வந்து தேர்தலில் போட்டிடுறாப்புல. சரிதான், ஜனநாயக உரிமை போட்டிடுறது சரி, பிரச்சனை இல்லை. தனக்கு யூடியூப் ஃபேம் கிடச்சோன்னே தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நிறையா ஓடின உடனே தனக்கு வந்து மக்கள் ஆதரவு பெருந்திரளாக இருக்கும் நம்பிக்கையோட களத்தில் நிற்கிறாரு இந்த சிங்கக்குட்டி. இந்த களத்தில் நிற்கிற சிங்கக்குட்டி யூடியூப்பில் போய் பேசுகிறது போல மாதிரி நினச்சிக்கிட்டு தேர்தலில் மக்கள்கிட்ட என்னெல்லாம் பேச போகுது, எப்படி எப்படிலாம் கண்டென்ட் வரப்போகுதுன்னு தெரில. நமக்கு வேற அங்கே போய் லைவாக வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஆட்கள் கிடைக்காம இருக்குது. யாராச்சும் ஒரு தமிழா தமிழா பேசினாருன்னா அப்பப்போ வீடியோ எடுத்து நம்ம சேனலுக்கு கொஞ்சம் அனுப்பி விடுங்க. அனுப்பி விட்டீங்கன்னா நமக்கு அனுப்புறீங்களா, சோசியல் மீடியாவை போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டேன்னா சுவாரஸ்யமான பல பொய்கள்லாம் நமக்கு கிடைக்கும். பல பொய்கள்லாம் நமக்கு கிடைக்கும். இவர் ஏன் நிற்கிறாரு அப்படின்றத கா தாண்டிலும் எல்லோரும் தேர்தலில் நிற்கலாம் அப்படின்ற ஜனநாயகத்தை நம்ம இந்தியா கொடுத்துருக்குது இல்லையா, அதை நம்ம முன்னாடி வரவேற்கலாம். இதெல்லாத்தையும் தாண்டி மக்கள் ஒரு சுவாரஸ்யமான வேலையை செய்கிறது காத்திருக்காங்க இந்த முறை. அது என்னப்பா சுவாரஸ்யமான வேலைன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாக்குகளை போடுறது காத்திருக்காங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, கிட்டத்தட்ட வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் வர்ற அளவுக்கு கூட நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம், அதிமுக ஓட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில, பிஜேபி ஓட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ரெண்டு பேருமே திமுக போட போகிறதில்ல. சரி, திமுக தேமுதிக ரெண்டாலும் போட்டலாம் பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, பாமக ரெண்டா போட்டலாம் பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, யாருக்கு போடுறது அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை இப்போது அவங்களுக்கு வந்தாச்சு. ஆகவே அதிமுக, திமுக, தேமுதிக, பாமக இந்த மாதிரி கட்சிகள் இருக்கக்கூடியவங்க சற்று அரசியலை பார்க்கிறார்கள். திமுகவுக்கு போடலை, சரி யாருக்கு போட, இவனுமே நிற்கலையாம்ல, அப்படின்னு குழப்பம் வந்துருச்சு. ஆகவே வேறு ஆப்ஷனே இல்லைங்கிற சூழ்நிலைக்கு வரும் பொழுது சரி என்னதான் seeman பேசுகிறாரு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கிறதால் ஈரோடு சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் நாம் தமிழர் கட்சி வீடியோ அதிகமாக ஓடுதாங்க இன்டர்நெட்டில். அதனால் இந்த முறை வந்து கொஞ்சம் நாம் தமிழர் கட்சி அதிக ஓட்டு விழும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் தமிழா தமிழை பாண்டி எத்தனை ஓட்டு தேர்தலில் வாங்குறாரு. ஏன்னா வாய் இருக்குதுன்னு கண்டதை யூடியூப்பில் பேசிட்டு போயிடலாம். ஆனால் தேர்தல் களத்தில் எவ்வளோ ஓட்டு வாங்குறாருன்னு பார்க்குறது நான் சுவாரஸ்யமாக காத்திருக்கேன். நீங்களும் காத்திருந்தால் மறக்காமல் பதிவை வந்து கமெண்டில் போட்டு விடுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.